வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்ட்டான Parotta Recipe தான் என்னென்னு பார்க்க போகிறோம். garlic Parotta. குழந்தைங்க பரோட்டா கேட்டால் அந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. ஒரு கப் கோதுமை மாவு, கொஞ்சமாக வெண்ணெய், பூண்டு இருந்தால் போதும். வாங்க இப்போ இந்த சுவையான garlic Parotta எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது முந்நூறு கிராம் அளவு இருக்கும். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி எண்ணெய் உப்பு எல்லாம் அந்த மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ஒரு சேர்த்துடாமல் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ நான் மாவை பாருங்கள் நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். மாவு நல்லா ஊறி வரட்டும். மாவு ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம கார்லிக் பரோட்டாவுக்கு தேவையானதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்க்காம கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. குறைவாக இருக்கிறதால மையறதுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் மையும் பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து வெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை வெளியில் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி முன்னாடி நீங்கள் வெளியில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வெண்ணெய் நல்லா சாஃப்டாகிடும். அப்போ தான் நம்ம அந்த பரோட்டாவில் போட்டு தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் முன்னாடி எடுத்து வச்சுடுங்க ஃப்ரிட்ஜிலேருந்து. இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பூண்டு இருக்குது பாருங்கள், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியை நறுக்கின மல்லி இலை கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இருக்கும், அதை எடுத்துருக்கேன். நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரம் கொஞ்சம் அதிகம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அந்த வெண்ணெயோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு கார்லிக் பரோட்டாவுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாவுமே நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம ஈக்குவலாக எத்தனை டிவைட் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா மாவையுமே பார்த்திங்கன்னா ஏழாக டிவைட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற மாவை அளவு பொறுத்து எத்தனை வருமோ அத்தனை டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கட்டை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நான் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நம்ம சப்பாத்தி மாதிரி எந்த அளவுக்கு நல்லா மெல்லுசாக உருட்ட முடியுமோ உருட்டி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் எல்லா சப்பாத்தியுமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி இந்த மொத்தத்துக்கு உருட்டி எடுத்திருக்கேன். நான் மீதம் இருந்த அந்த ஏழு சப்பாத்தி பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த ஆறு சப்பாத்தியை வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒன்றை மட்டும் அதே சப்பாத்தி கட்டையிலே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், வெண்ணெய் கார்லிக் எல்லாம் சேர்த்து அதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு அந்த சப்பாத்தி ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம இன்னும் ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உருட்டிக்கணும். இப்போ மறுபடியும் அது மேலே மறுபடியும் ஒன்று போட்டு இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் அந்த வெண்ணெய் ஃபுல்லாக தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்பாத்தி நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க, லூஸாக உருட்ட வேண்டாம், நல்லா டைட்டாக அழுத்தி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த சப்பாத்தியை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை சப்பாத்தி வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த ஓரங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஷேப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நடுவில் இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக நல்லா சப்பாத்தி மாதிரியே கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லேயராக இருக்கிறத எடுத்து உருட்டும் போது நமக்கு பரோட்டா நிறைய லேயர்ஸாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம நிறைய சப்பாத்தியை உருட்டி அடுக்கி பண்ணியிருக்கும் போது நல்லா லேயராக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணதை எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ தட்டில் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சமாக அது மேலே மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு பரோட்டாவை எடுத்து கையால் லேசாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், லேசாக உருட்டுக்க. ரொம்ப அழுத்தி உருட்டினீங்கன்னா நமக்கு லேயர் லேயராக பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி அதே சமயத்தில் ரொம்ப மெல்லுசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக மொத்தமாக இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி நல்லா லேயர் லேயராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் பாருங்கள் இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாகவும் உருட்ட வேண்டாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் தோசை கல்லில் கூட சுட்டு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணதை வச்சுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதால ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே கரிஞ்சிடும், உள்ளே எல்லாம் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கும்போது நல்லா கோல்டன் கலரில் உள்ளேயும் வெந்து வரும், செவந்தும் வரும். இப்போ நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே வேக விடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக விட்டோம்னா தான் நமக்கு அந்த பரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டு போட்டு வேக விட்டோம்னா நல்லா கொஞ்சம் செவர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நமக்கு அதே மாதிரி நல்லா பார்க்குறதுக்குமே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் மேலே எதுவுமே நீங்கள் தடவ வேண்டாம். அந்த நம்ம உள்ள தடவி இருக்கிற வெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த வெண்ணெயே உருகிட்டு அதுலேயே பரோட்டா நல்லா சாஃப்டாக அந்த வெண்ணெய் உருகி மேலே வரும்போது அதை வச்சு நமக்கு நல்லா செவந்து வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் குழந்தைங்க பரோட்டா கேட்கும்போது கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலையே இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. விருப்பமாக சாப்பிடுவாங்க, ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதோட அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.